சீக்கிரமா கிளைம் கிடைக்கிறதுக்கு எல்லா உதவிகளும் செய்யலாம். இன்ஸ்டண்டா இப்படி ஒரு நொடியில கிடைக்கணுமா அப்படின்னா அது வந்து ஒரு பொதுத்துறையால இயக்கப்படுற நிறுவனம் தான் இன்சூரன்ஸ். இது கீழே பல தனியார் நிறுவனங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் பண்றாங்க. பொதுமக்களோட பணத்தை வச்சு தான் இந்த துறையே இயங்குது. அப்போ வர்ற வர்ற போற எல்லாருக்குமே நான் என் வண்டி அடிபட்டுருச்சு, நீ பணத்தை கொடு அப்படின்னா பணத்தை எடுத்து கையில கொடுத்துருவாங்களா? அப்படி கிடையாது. ஒரு ப ஒரு விபத்து ஏற்பட்டிருக்குன்னா அந்த விபத்தை வந்து இது உண்மையான விபத்து தானா, குடிச்சிட்டு வண்டி ஓட்டி விபத்து ஏற்படுத்தியிருப்பாங்க. அப்போ குடிகாரங்களுக்கு தெரியும் குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா விபத்து ஆகும்னு. அதை தெரிஞ்சே போய் விபத்து ஏற்படுத்துறவனுக்கு எத்தனையோ பேர் பிரீமியம் கட்டியிருப்பாங்க. இவங்கெல்லாம் நியாயமாக கட்டியிருக்க பிரீமியத்தை ஒரு குடிகாரன் விபத்து ஏற்படும் தெரிஞ்சே கொண்டு போய் விபத்து ஏற்படுத்துறவனுக்கு எடுத்து கொடுத்தோம்னா அது அந்த மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு தவறாயிரும். அதே நேரத்தில் ஒருத்தர் வேகமாக போகிறான், நூற்றி இருபதுல போகிறான், நூற்றம்பதுல போகிறான். இன்னைக்கு வந்து மக்கள்லாம் வந்து வேக கட்டுப்பாட்டை மீறி போகிறாங்க. சட்டத்துக்கு எதிரான செயல்கள் செஞ்சு கடத்தல் வண்டியை கொண்டுட்டு போய் வேகமாக ஓட்டிட்டு போய் ஆக்சிடென்ட் ஆகிறான். என் வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நான் வந்து கிளைம் கேட்டால் கொடுத்துட முடியுமா? அப்போ இதையெல்லாம் வந்து சரியாக நிர்வகிச்சு முறையாக ஆய்வு செஞ்சு அது பண்ணுறதுக்கு தான் அவங்க ஒவ்வொரு கம்பெனியும் சர்வேயர் வச்சிருக்கிறாங்க. அந்த சர்வேயர் வந்து இந்த ஏற்பட்ட விபத்து உண்மையான விபத்து தானா, எந்த அளவுக்கு இந்த பொருள் சேதாரம் ஆகிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அவர் அந்த அப்ரூவல்லாம் கொடுத்து அந்த கிளைமை பெறுறதுக்கு தான் நமக்கு லேட் ஆகுது. அதனால இன்சூரன்ஸ் கிளைம் லேட் ஆகுது, இன்சூரன்ஸ் வந்து பாலிசி பிஸ்னஸ்க்காக பண்றாங்க அப்படிங்கிறது எல்லாமே தொழில் சார்ந்தது தான். ஆனால் கிளைம் அப்படின்னு போகும்போது நம்ம முறையான ஒத்துழைப்புகள் கொடுக்கறது மூலமா, அந்த ஃபோட்டோஸ் சீக்கிரமாக அனுப்பிச்சி விடுறது மூலமாக, அந்த ஃபார்ம்ஸுக்கு நம்ம ஃபில் பண்ணுறதுக்கான விவரங்களை நீங்கள் உங்கள் ஏஜென்ட்டை சீக்கிரமாக தெரிவிக்கிறது மூலமாக, அவங்கள சரியான முறையில் ஃபாலோ பண்ணுறது மூலமாக, இல்லை நல்ல ஏஜென்சியில் உங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய ஏஜென்சியில் நீங்கள் பாலிசி எடுக்கிறது மூலமாக இந்த கிளைமுக்கான கால அளவை குறைக்கலாமே ஒழிய, இன்னைக்கு எனக்கு ஆக்சிடென்ட் நடந்துச்சு, நாளைக்கு நான் வண்டி எடுத்து ஓட்டணும், எனக்கு வண்டிக்கு வேலை இருக்குது, எனக்கு வண்டிக்கு சவாரி இருக்குது, நான் டீ போர்டு கார் வச்சிருக்கேன், நான் சவாரிக்கு போகணும், எனக்கு உடனே கிளைம் ஆகணும் அப்படின்னா, உடனே கிளைம் ஆகணும்னா பொதுவான மக்களோட பணத்தை உங்களுக்கு எடுத்து தரதா இருந்துச்சுன்னா உங்களுக்கான பாதிப்பை அளவிட்டு அந்த சர்வேயர் அப்ரூவல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த கிளைம் வரும். அதனால இந்த மாதிரி தவறான விமர்சனங்களை வந்து மக்கள் தான் அதை புரிஞ்சுக்கணும். இன்றைய காலகட்டங்களில் கொஞ்சம் விரைவாக கிடைக்கிறதுக்கு இன்னும் நிறைய கம்பெனிகள்லாம் இன்னும் அதுக்கான வேலைகளும் ஈடுபட்டுட்டு வராங்க. சர்வேயர் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடியே வீடியோவை எடுத்து அந்த வீடியோ வச்செல்லாம் அப்ரூவல் கொடுக்குற மாதிரி எல்லாம் சில கம்பெனிகள்லாம் முயற்சி செஞ்சுட்டு வராங்க. வருங்காலங்களில் இன்னும் துரிதப்படுத்துறதுக்கான முயற்சிகள்லாம் போய்கிட்டு தான் இருக்கு. அதை வந்து மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். உண்மையாக ஒத்துழைப்பு கொடுத்து செஞ்சாதான் கிளைம் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்கனாலே இந்த மாதிரியான கேள்விகள் மக்களிடத்துல வராது.